Hi everyone. Ahmedabad விமான விபத்திலே பல குடும்பங்கள் குடும்பத்தோடு உயிரிழந்த சோகமான சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. அதிலே பிரித்தானியாவிலிருந்து ஹஜ் பெருநாளை கொண்டாடுவதற்காக வருகை தந்தவர்கள் இந்த விமானத்திலே மீண்டும் திரும்பும் பொழுது உயிரிழந்திருந்தனர். நீண்ட காலமாக தனியாக லண்டனிலே வசித்து வந்த வைத்தியர் தனது குடும்பத்தையும் லண்டனிற்கு வசிப்பதற்காக அழைத்து சென்ற நிலையில் தனது 3 பிள்ளைகளுடன் அவருடைய குடும்பமும் உயிரிழந்திருந்தது. 6 மாதங்களுக்கு முன்னர் திருமணமாகி கணவர் லண்டனிலே வசிக்கும் நிலையில் லண்டனிற்கு மனைவியும் செல்ல காத்திருந்த நிலையில் அவரும் உயிரிழந்த சோகமான சம்பவம் பதிவாகியிருந்தது. இந்த விமான விபத்திலே ஒரே ஒருவர் உயிர் தப்பியிருந்தார். அவருடன் சென்ற அவருடைய சகோதரரும் இந்த விமான விபத்திலே உயிரிழந்திருந்தனர். இவ்வாறு பலர் குடும்பமாகவே சென்றிருந்த நிலையில் அந்த குடும்பங்களே இன்று உலகில் இல்லாத நிலையில் உயிரிழந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று உலகையே உலுக்கிய மிக பெரும் சோகமாக இந்தியாவின் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்டிருந்த விமானம் விபத்திற்குள்ளாகி பலர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. இந்த விமானத்திலே 242 பேர் பயணித்த நிலையில் ஒருவர் மாத்திரமே அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருந்தார். 241 பேர் உயிரிழந்திருந்தனர். அதைவிட மிக பெரும் சோகமாக இந்த விமானம் குடியிருப்பு தொகுதியிலே மோதியிருந்த நிலையில் அங்கிருந்தவர்களும் உயிரிழந்திருந்தனர். இவ்வாறான நிலையில் இதுவரைக்கும் 270 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என அஞ்சப்படுகின்றது. பலரும் படுகாயமடைந்த நிலையே ஏற்பட்டுள்ளது. இந்த விமான விபத்து ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோடிகள் வழங்கப்படும் என இந்த விமானத்தின் உரிமையாளர்களான டாடா நிறுவனம் அறிவித்திருந்தது. எத்தனை கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் சென்ற உயிர்கள் திரும்பாது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் என பல குடும்பங்கள் உயிரிழந்துள்ளது. கோடிகளிலே பணம் கொடுப்பதனால் இந்த உயிர்கள் ஒருபோதும் திரும்ப போவதில்லை. அந்த விமானத்திலே பல பிரச்சனைகள் இருந்தும் அது அவதானிக்காத நிலையில் இந்த விமான பயணம் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றமும் சாட்டப்படுகின்றது. என்றாலும் இவை அனைத்தும் ஒரு பக்கம் இருக்க, பிரித்தானியாவிலிருந்து ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடுவதற்காக இந்தியா வருகை தந்து மீண்டும் லண்டனுக்கு திரும்பிச் சென்ற ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருந்தனர். அதே போன்று லண்டனிலே 6 வருடங்களாக வைத்தியராக பணிபுரிந்து வரும் பிரதீக் ஜோஷி என்பவர் தனது குடும்பத்துடன் மனைவி 3 பிள்ளைகளை அழைத்துச் செல்வதற்காக லண்டனிலே நிரந்தரமாக வசிப்பதற்காக அழைத்துச் செல்வதற்காக வந்திருந்தார். இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு இவர்கள் செல்ல இருந்த நிலையிலே இவர்களும் உயிரிழந்திருந்தனர். 3 பிள்ளைகளுடன் இவர்கள் இருவர் உட்பட ஐவரும் உயிரிழந்திருந்தனர். இவர்கள் அண்மையில் இலங்கைக்கு சுற்றுலா வந்து எடுத்த புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றது. இவர்கள் இறுதியாக எடுத்த விமானத்தில் எடுத்த புகைப்படமும் வெளியாகி இருந்தது. கவலையான விடயமாக குடும்பம் குடும்பமாக இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. அதிலும் 6 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் முடித்திருந்த நிலையில் கணவன் லண்டனிலே வசிக்கும் நிலையில் மனைவி நேற்றே விமானத்திலே புறப்பட்டு சென்றிருந்தார். என்றாலும் அவரும் இந்த விமானத்திலே உயிரிழந்திருந்தார். இவ்வாறு பலருடைய உயிரிழப்புகள் இந்த விமான விபத்திலே பதிவாகி இருந்தது. மகளின் வீட்டிற்கு சென்றவர், தந்தையை காண சென்றவர் என பலரும் இந்த விபத்திலே உயிரிழந்திருந்தனர். இவை மீட்க முடியாத மிக பெரும் சோகத்தை இந்தியா மாத்திரமன்றி உலகம் பூராகவும் ஏற்படுத்தியுள்ளது. எனவே விமான விபத்திற்கு எத்தனை காரணங்களை கூறினாலும் இறுதியில் இவர்களின் உயிரிழப்புகளே ஏற்பட்டுள்ளது. மீட்க முடியாத மிக பெரும் சோகத்தையே ஏற்படுத்தியுள்ளது. பணத்தினால் மீட்க முடியாத மிகப்பெரிய சோகமாகவே இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.